வெள்ளை கலரு கோழி ஒன்று கூவுது, அது தினந்தோறும் கறிக்கடையில் சாகுது.
யார் பெற்ற மகனோ, நீ யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். ஊர் செய்த தவமோ, இந்த ஊர் செய்த தவமோ, மண்ணை காப்பாற்றிடும் இவனாதி சிவன். அடிவேர் தந்த வேர்வைக்கு ஈடில்லையே, இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் இல்லையே. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ. யார் பெற்ற மகனோ, நீ யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். கைவீசும் பூங்காத்தே, நீ எங்கு போனாயோ? யார் என்று சொல்லாமல் நிழல் போல நடந்தாயோ? முறைதான், ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே. முனைத்தால், உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த நீரோ யார் பெற்ற மகனோ, நீ யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். அடிவேர் தந்த வேர்வைக்கு நீர் இல்லையே, இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் நீ இல்லையே. யாரோ யாரோ நீ யாரோ, நீ யாரோ வரமே இன்பம் தந்த கண்ணீரோ ககனி.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
நாங்கள் ஆர்எஸ்சி சினிமாலேருந்து வந்திருக்கோம். இந்த இது என்னண்ணா, இது எங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கீங்க கஷ்டப்பட்டு. ஆனால் என்னன்னு தெரில, நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுப்போம்.
கண்டிப்பாக இந்த கலைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை எவ்வளோ விஷயம் இருக்குது.
கண்டிப்பாக.
அழகான சிற்பங்கள்லாம் வந்து கோவில்லாம் பார்த்தா அந்த காலத்துடைய 800 ஆண்டுக்கு முன்னாடிலாம் வந்து சிற்பங்கள் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஒரு கலையை கொண்டு வந்தோம். இதில் சொல்லப்போனால் வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னும் போது இந்த கலைகள்லாம் பின்தொடர்ந்து மற்றவங்களும் கற்றுக்கணுன்றதான்.
ஓகே. கற்றுக்கணும். ஆமாம், எல்லாருக்கும் தெரியணும்.
தெரியணும். இப்போ விளையாட்டுத்துறை முன்னேற்ற பாதையில் போயிட்டு இருக்குன்றாங்க. ஸோ பட் எப்படி சொல்கிறது, இங்கிலீஷ் நான் பேசுவேன்.
ஓகே.
பட் வேணாம். என்ன அதாவது சொல்கிற விஷயம் என்னடானா, கலை அப்படின்னும் போது இந்த கலைக்கு பின்னாடி ஒரு சரித்திரமே இருக்குது.
கலை கண்டிப்பாக.
அப்படின்னும் போது நான் ஒரு நியூஸுக்கும் நான் ஒரு 2 வீக்குக்கு முன்னாடி நியூஸ் கொடுத்துருக்கேன், ஒரு கவிதையோடு சொல்லியிருக்கேன்.
ஓகே, அந்த கவிதை சொல்ல தெரிஞ்சுக்கலாமா?
இது அரசியல் ரீதியாக தான் இருக்கும்.
இல்லை பரவாயில்ல, சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம். இந்த எலெக்ஷன் கிட்ட நிறைய எனக்கு ஆல்ரெடி
அது பிரச்சனை இல்லை, மக்களாக நம்ம என்ன நம்ம கேட்குற கேள்வி தானே.
கலை என்பது கடலில் பெருகக்கூடிய காற்று அல்ல.
ஓகே.
காற்றுக்கும் மூச்சு இருக்குது, மனிதனுக்கும் உயிர் இருக்குது. கடலில் பேசக்கூடிய ஒருவன் அந்த கலைக்கு திறமை கொண்டவன் நான். நான் அன்று என்று சொல்லுவதை விட நமக்காக போராடக்கூடிய கடல். இந்த கடல் காதல் என்பது ஒரு வார்த்தை.
ஆமாம்.
ஆணலை பெண்ணலை இந்த இருவர் அலையும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் முன்னேற்ற பாதையில் வந்து தான் சுனாமி நாள்.
கரெக்ட்.
அதாவது 2004.
2004.
அப்படின்னும் போது இந்த கலைக்கும் மதிப்பு குடிக்க ஒரு மனிதர்களும் கலை சிறந்தக்கும் சிறந்த ஓவியர்களும் எனக்கு ஊக்கத்தை கொடுப்பது தான் இந்த கலைக்கு. என் அன்புக்கும் என் அம்மாவுக்கும் வைத்திருப்ப பாசத்தை விட என் கடல் மீது வைத்திருக்க என் ஆசை ஆநாயகன், இந்த கடலுக்கு சொந்தக்காரன், கவிதைக்கு பெருமை எடுத்தவன், தமிழக உலகத்துக்கே சிறப்பை தாங்கி கொடுக்க ஒரு அளவிற்கு பெருமை எடுத்தவன்.
ஓகே ஓகே, ரொம்ப அழகாக அற்புதமாக நல்ல கவிதையும் சொல்கிறீங்க. இப்போ இந்த இது வந்து எப்போ ஆரம்பிச்சிங்க, அந்த இது எப்போ முடிப்பீங்க?
இது வந்து இன்னும் ஒரு எனக்கு 1.5 ஹவர் கிட்ட முடியும்.
Okay okay.
இது மட்டும் தான் இல்லைல, நிறைய கானா சாங்ஸ்லாம் நிறைய நான் பாடியிருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து கானா சாங் சொல்லும்போது எங்களுக்கு கானா சாங்னா ரொம்ப பிடிக்கும். சென்னைனாவே கானா தான். ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு எங்களுக்காக ஒரு ஒரு பாட்டு பாடுங்களேன்.
கண்டிப்பாக. அதாவது கல்யாணம் பண்ணுறாங்க.
ஓகே.
லவ் பண்ணும்போது சக்கரை பொங்கல் மாதிரி சத்தியம் பண்ணுறாங்க.
ஓகே.
கல்யாணம் முடிஞ்ச பிறகு பார்த்தா அந்த பொண்ணு அந்த பையனை என்ன மாதிரிலாம் கேட்டு டார்ச்சர் பண்ணுதுன்றதான் நான் எழுதி பாடியிருக்கேன் பாட்டு.
ஓகே.
ஐயா தேவா சார் பாடின பாட்டு தான் அது.
Okay okay okay.
வெள்ளை கலரு கோழி ஒன்று கூவுது, அது தினத்தோறும் கறிக்கடையில் சாகுது. வாங்கி செய்ய சொன்னா என் பொண்டாட்டிக்கு நோகுது, அது தினந்தோறும் சீரியலை பார்த்து அலையுது. காரம் மசாலா பத்தலைங்க, உப்பு கூட இல்லைங்க, சொன்ன மட்டும் கோவ பத்திக்கின்னு வருதுங்க. ஹை, காலையில் மூஞ்சி காலை கழுவிக்கும், ஒரு கிளாஸ் புல்லாட்டிய தானா ஊத்திக்கும். திரு திரு முழிக்கும் சண்டைக்கு தான் வலிக்கும், திரு திரு முழிக்கும் சண்டைக்கு தான் வலிக்கும். நான் எவ்வளோ கொடுமை தாங்கிக்கிட்டேன்டா சாமி, கனவில பாடுறது கார்த்தியன ஒரு ஆளை போல காமி. வெள்ளை கலர் கோழி ஒன்று கூவுது, காஞ்சிபுரத்தான் பட்டு புடவை கேட்குது, வாங்கி தரலன்னா தான் மூஞ்சி தூக்கி வச்சுக்குது. திரு திரு முழிக்குது சண்டைக்கு தான் வலிக்குது, திரு திரு முழிக்குது சண்டைக்கு தான் வலிக்குது. நான் லோனு காசு வாங்கி கொடுத்தேன் சாமி, வீட்டாண்ட வீட்டாண்ட நிற்கிறான்டா தினந்தோறும் ஆளை காமி. வெள்ளை கலரு கோழி ஒன்று கூவுது. பெத்தவங்க தான் பார்க்குற பொண்ணை கட்டிக்கோ, நீ லவ் பண்ணா சுமிங்க ஃபுல்ல முட்டிக்கோ. பெத்தவங்க தான் பார்க்குற பொண்ணை கட்டிக்கோ, நீ லவ் பண்ணா சுமிங்க ஃபுல்லா முட்டிக்கோ. லவ் பண்ணி தொலைச்சண்டா மெரினா பீச்சு இல்லை, லவ் பண்ணி தொலைச்சண்டா மெரினா பீச்சு இல்லை. ஒரு பக்கெட்டி மண்ணு நானே வாரி கொட்டிக்கிட்டேன், மெரினா கடற்கரையில் தனித்தனியா நின்றுக்கிட்டேன். வெள்ளை கலரு கோழி ஒன்று கூவுது. சோமமே.
சூப்பர் சூப்பராக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. இந்த கலையை நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து கிட்டத்தட்ட 31 வருஷமாக இருந்தது இந்த பீச்சில்.
Okay okay
பூரி பீச்சு ஒடிஷாவிலேருந்து, மகாபலிபுரத்துலேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்து நான் உலகம் முழுதும் சுற்ற வாலிபர் மாதிரி எல்லா கடல்களையும் அந்தந்த சேண்டு எதை மாதிரி டேஸ்ட் இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன்.
okay okay
அப்படின்போது இந்த கலை தான். இதை விட்டால் எனக்கு வேலை கிடையாது.
okay okay
சின்ன ஒரு கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். இன்றைக்கி நான் படித்த பள்ளிக்கு நான் ஆகஸ்ட் 15 ஸ்பெஷல் கெஸ்ட்டாக நான் போயிருக்கேன்.
okay okay
இன்றைக்கி இந்த நாடு இல்லை, வெளிநாடு வரைக்கும் முதலமைச்சர் அத்தனை முதலமைச்சர் நான் மீட் பண்ணுறேன்.
okay
அப்படின்போது எனக்கு கிடைச்ச ஒரு பெருமை, என்னை ஊக்கத்தை கொடுத்த ஆசிரியர்களுக்கும், என்னை தூக்கி தோள் மேல் வைத்த என் நண்பர்களுக்கும், இந்த இடத்துல கடற்கரையிலேருந்து அதுவும் வந்து ஜனவரி 26ன்னு சொல்லும் போது எனக்கு பெருமை.
okay okay. பெருமை.
இன்றைக்கி நான் ஒரு அட்ரஸ் எழுதியிருக்கேன், போலூர் டு கரிக்காத்தூர்னு.
ம். Okay okay.
அப்படின்போது இந்த திருவண்ணாமலை சிவலிங்களுடைய சிவனுக்கே நான் மிஞ்சின ஒரு.
எங்களுக்கு இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து பேட்டி கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.